இன்ஃபோர்நெட்டின் சமூக பார்வை. sasikalaa குரூப்பை சேர்ந்த edapadi palanisami தலைமையில தமிழகத்துல புதிய ஆட்சி அமைஞ்சிருக்கக்கூடிய இந்த நிலைமையில facebook, ட்விட்டர் இந்த மாதிரியான சமூக வலைதளங்கள்ல மக்கள் பயங்கரமா விமர்சனம் செஞ்சுட்டு வர்றாங்க. ஒட்டுமொத்த மக்களினுடைய மன ஓட்டம் சசிகலாவுக்கு எதிராக இருந்தாலும் கூட மக்கள் தேர்ந்தெடுக்கப்பட்ட எம்எல்ஏக்கள் எதுக்காகவோ ஏதோ ஒரு காரணத்திற்காகவோ sasikalaa பக்கம் சப்போர்ட்டா இருக்காங்க. அது மக்களை ரொம்பவே கோபமடைய செஞ்சிருக்கு அப்படின்னு சொல்லலாம். மக்களை மதிக்காத இந்த ஆட்சியாளர்களை வேரோடு அழிக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு சமூக ஆர்வலர்கள் வலைத்தளங்கள்ல கொந்தளிச்சுட்டு இருக்கிறாங்க. அது சம்பந்தமான ட்விட்டுகளை நாம இப்ப பார்க்கலாம். மக்கள் மனசாட்சிக்கு விரோதமா ஒரு விஷயம் நடந்துட்டு இருக்கு, அதை தடுக்க முடியாம வேடிக்கை பார்க்க வேண்டியதா ஆயிடுச்சு அப்படின்னு நினைக்கும் பொழுது ஆதங்கம் வெளிப்படுது அப்படின்னு ட்வீட் வந்திருக்கு. பன்னீர்செல்வத்துக்கிட்ட எதிர்பார்த்தது முதல்வன் திரைப்பட ஹீரோ அர்ஜுன் பாணியில எழுச்சிய, ஆனா நடந்தது வருங்கால ஜனாதிபதி வாழ்க அப்படின்னு கோஷமிடக்கூடிய காட்சிகள் மட்டும்தான் அப்படின்னு இந்த ட்வீட் சொல்லுது. அத்தனை பேருக்கும் அரசியல்ல கடைசி 4 வருஷம் வாழ்ந்துக்கங்க போங்க அப்படிங்கிற மாதிரி மக்கள் விருப்பத்திற்கு எதிராக இருக்கக்கூடிய sasikalaa பக்கம் இருக்கக்கூடிய அதிமுக எம்எல்ஏக்கள் பலரை பத்தியும் இந்த நெட்டிசன்கள் இந்த மாதிரி ட்வீட்டையும் கொடுக்கறாங்க. மக்கள் விருப்பம் கிடையாது, எம்எல்ஏக்களினுடைய விருப்பம் தான் ஜனநாயகத்துல இறுதியா இருக்கு. இனிமேட்டும் உங்களை ஆள தகுதியானவங்களுக்கு மட்டும் வாக்களிங்க அப்படின்னும் சில பேர் ட்வீட் செஞ்சிருக்கிறாங்க. தாலி கட்டுற நேரத்துல வந்து எவனாவது நிறுத்துங்கன்னு சொல்லுவான்னு பாக்குற மனநிலை தான் edapadi palanisami பதவி ஏற்கும் பொழுது நிகழ்ந்துடாதா அப்படின்னு ஒரு ஆதங்கத்தை ஏற்படுத்துது அப்படின்னும் ட்வீட் பண்ணியிருக்கிறாங்க. ரிமோட் நம்ம கைக்கு வந்துடும்னு ஓபிஎஸ் இருந்தப்ப வேற ரிமோட்டை கொண்டாந்து சேனல்ல மாத்தினா எப்படி இருக்குமோ அந்த மனநிலையில தான் இப்ப ஓபிஎஸ் இருப்பார் அப்படின்னு சொல்றாங்க. 5 ரூபாய் பிரியாணி சாப்பிட்டா காக்கா குரல் வராம உன்னி கிருஷ்ணன் குரலா வரும். அது மாதிரிதான் 500 ரூபாய் வாங்கி ஓட்டு போட்டா edapadi palanisami மாதிரி முதல்வர் வராம சிங்கப்பூரை உருவாக்கின லீ குவான் you மாதிரியா தலைவர் நமக்கு கிடைப்பாரு அப்படின்னும் நெட்டிசன்கள் ஃபேஸ்புக்ல தகவலை பரப்புறாங்க. எல்லாமே நல்லதுக்கு தான். ஓபிஎஸ் முதல்வரா தொடர்ந்திருந்தாங்கன்னா அதிமுகவை கொஞ்சம் காப்பாத்தி இருக்கலாம். ஆனா எடப்பாடி முதல்வர் ஆனதுனால அதிமுக இனி மெல்லச்சாகும் அப்படின்னும் சில பேர் facebook பக்கங்கள்ல பதிவுகளை இட்டிருக்கிறாங்க. இத்தனை எதிர்ப்புகளுக்கு மத்தியில edapadi palanisami அவர்கள் முதல்வரா பதவி ஏற்றிருக்கிறாங்க. இவர் இந்த பதவியிலிருந்து மக்களுக்கு என்ன மாதிரியான நன்மைகள் செய்ய போகிறார், இல்ல இதனால எதுவும் பிரச்சனைகள் வருமா அப்படிங்கிற மாதிரியான கருத்துக்கள் இப்போ ரொம்ப சுவாரஸ்யமா வலைத்தளங்கள்ல பரவிக்கிட்டு இருக்கு. தமிழ்நாட்டின் நிலைமை இனிமேல் என்னவாகும் அப்படிங்கிற மிகப்பெரிய கேள்விக்குறி அடிமட்டத்துல இருக்கக்கூடிய ஒவ்வொரு மக்களுக்குமே இருக்கு. இந்த சந்தேகத்துக்கு விடை நல்ல விதமா வரும் அப்படிங்கிற நம்பிக்கையை மட்டும்தான் நம்மளால இப்ப பகிர்ந்து கொள்ள முடியுது. sasikalaa அவர்கள் மிகவும் கோபத்தோடு சபதமேற்று ஜெயிலுக்குள்ள போயிருக்கிறாங்க. இந்த நிலைமையில அவருடைய ஆதரவாளர் தமிழ்நாட்டின் முதலமைச்சரா பதவியேற்றிருக்கிறாரு.
ஒருவேளை sasikalaa அவர்களினுடைய பழிவாங்கும் உணர்ச்சி இந்த அமைச்சரின் வழியாக தமிழ்நாட்டை பாதிக்குமோ அப்படிங்கிற ஒரு விதமான பயமும் சமூக ஆர்வலர்கள் கிட்ட இருக்கதான் செய்யுது. இருந்தாலும் நாட்டு மக்களினுடைய ஒற்றுமை எந்த விதமான பாதிப்பும் இல்லாம தமிழகத்தை வளர்ச்சி பாதையில கொண்டு செல்லணும் அப்படிங்கிற ஒரு ஆர்வத்தை ஏற்படுத்துது. சமூக நோக்கோடு நிறைய விஷயங்களை தெரிஞ்சுக்கலாம். சப்ஸ்கிரைப் பண்ணுங்க IN4NET.